ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. மகேஷை பார்த்துட்டு வந்துடலான்னு நம்ம ரேவதி வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. கார்த்தி, இப்போ நம்ம மகேஷை பார்த்துட்டு வந்துடுவோம், மகேஷை பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குது நம்மளும் தெரிஞ்சுப்போம்ல அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா வாங்க போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. மல்லிகாவும் அந்த இடத்துல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது நம்ம கார்த்திக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சாமுண்டீஸ்வரி அங்கே வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சாமுண்டீஸ்வரியும் சரி நம்ம ஃப்ரெண்டு மல்லிகாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவளை பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சாமுண்டீஸ்வரியும் கிளம்புறாங்க. இது வந்து கார்த்திக்கும் நம்ம ரேவதிக்கும் தெரியாது. கார்த்தி, இப்போ மகேஷுக்கு எந்த பிரச்சனையும் ஆயிருக்காதுல்ல? இப்போதைக்கு எதுவும் ஆயிருக்காதுங்க, நான் தான் இருக்கேன்ல. என்னப்பா எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீ ஈஸியாக வந்து சமாளிக்கிற அப்படின்னு ரேவதி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம போய் பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மகேஷை பற்றின இருக்கிற விஷயம்லாம். சரி வா போகலான்னு சொல்லிட்டு ஜம்முன்னு காரில் உட்காந்து போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். என்னால் உனக்கு எவ்வளோ கஷ்டம், நான் உனக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுக்குறேன். ஆரம்பத்தில் உன்னை புரிஞ்சிக்காமல் உனக்கு நான் கஷ்டம் கொடுத்தேன். இப்போ நீ எனக்கு அவ்வளோ உதவி பண்ணிகிட்டு இருக்க. இப்பயும் நான் உனக்கு கஷ்டம்தான் கொடுக்குறேன். என்னால் உனக்கு சும தானே. ரேவதி, சொந்தத்தை சுமன்னு நினைக்கக்கூடாது, வா போகலாம். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ வந்து முன்னாடி வந்து நிற்க மாட்டியா? நிப்பல்ல, அதே மாதிரி தான் நான் நிற்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா, வாமா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. எனக்கு மகேஷ் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அவன் பழையபடி ஆயிட்டானா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் எல்லா உண்மையும் சொல்லணும் தான் நானும் எதிர்பார்க்குறேன். என்ன சொன்னேன்? இல்லை இல்லை போய் பார்த்தா தெரிஞ்சிரும்னு சொன்னேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க ரேவதியும் நம்ம கார்த்தியும். ஒரு பக்கம் காரில் வந்து மாசா வந்து இறங்குறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து மல்லிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மல்லிகா, நீ எங்கே இருக்க? நான் இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்ன திடீர்னு வர சொல்லியிருக்க? இல்லை, ரேவதியோட மனசு நாளுக்கு நாள் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறிக்கிட்டே இருக்குது. நான் உன்கிட்ட உதவி கேட்கணும். மாயா எந்த விஷயத்தையும் வந்து சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி வாமா, எதுக்கு வாசல்லே உட்காந்து பேசிக்கிட்டு என்னோட கேபினுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியும் ரேவதியும் சரியாக கவனிக்கலை. அப்படியே கேபினில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நான் வேணா சொல்லட்டா? இல்லைம்மா, உன் மாப்பிள்ளை என்கிட்ட கேட்டார் எல்லா உண்மையும் சொல்லுங்கன்னு வர சொன்னார். வந்தப்போ தான் நீ மண்டபத்தில் வச்சு எதுவும் சொல்லக்கூடாது, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல சொன்னீங்க. அதே மாதிரி நானும் சொல்லிட்டேன். இப்போ ரேவதி முன்னாடி நான் நீ சொன்ன மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கியேன், சூழ்நிலைக்கு தக்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அப்போனா இது உண்மையாக இருக்குமோ அது உண்மையாக இருக்குமோன்னு ரேவதிக்கு குழப்பம்தான் வரும். என்னடா அது நான் பண்ணி வச்ச வேலை எனக்கே பிரச்சனையாக வந்து நிற்கிதேன்னு சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. நீ எப்போதும் புத்திசாலித்தனமாக தானே யோசிப்ப, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக இவ்வளோலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? மாயாவை பிடிச்சி உன்னால் பேச வைக்க முடியாதா? பேச வச்சிடலாம், இருந்தாலும் மகேஷ் வந்தாதான் நான் பேசுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை வந்து சொல்ல வைக்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, சரிம்மா எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்கும்னு அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்துடுறாங்க, நம்ம ரேவதியும் வந்துடுறாங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறப்ப இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அவர் வந்துடுவாருன்னொன்னே வேக வேகமாக வராங்க. சொல்லுங்கள், திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்போ வந்தீங்க, நீங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை தேவையும் இல்லைன்னு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க, அவசியம் இல்லை தேவையும் இல்லையா? ஆமாம், நீங்கள் விட்டுட்டு போனீங்கல்ல அப்படியே தான் இப்பயும் இருக்கார். அதனால நீங்கள் அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் ஃபோன் அடிச்சுட்டு வந்தால் போதுங்கிற மாதிரி கார்த்தியோட நண்பன் தானே, அதனால வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வெளியில் வந்து வராங்க. அதுக்கப்புறம் எப்பயாவது அவர் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் ரெடி ஆகிறதுக்குன்னு சொல்லி கேட்குறாரு நம்ம கார்த்தி. இல்லை கார்த்தி, இது என்ன நம்ம சொல்கிறதுக்கு அவங்களுக்காக வந்து தெரியணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு வேலை இருக்குது நீங்கள் பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போனோன்னே வாசல்லேருந்து பார்க்குறாங்க மகேஷோட ரூமுக்கு வெளியே இருந்து, ரேவதி போவேணா இரு, அங்கே தூரத்தில் இருக்கிறத பார்த்தா சாமுண்டீஸ்வரி மாதிரி தெரியுது. என்னது அம்மாவா? அம்மாவெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னொன்னே மல்லிகா கிட்ட சாமுண்டீஸ்வரி நல்லாவே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கார்த்தி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தியா? ஆமாம் கார்த்தி, நீ பார்த்து கண்டுபிடிச்சிட்ட, ஆனால் எனக்கு தான் ஒன்றும் தெரியல, இப்போ என்ன பண்ணுறது? அம்மா மகேஷ் இங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிடுமே, அதுக்கப்புறம் மகேஷை திருப்பியும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா வேற தீவிரமாக மகேஷ் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து வலை வீசி தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ மல்லிகா வந்து சொல்லிட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட, அவங்க ரெண்டு பேரும் நெருங்கின ஃப்ரெண்ட்ஸு, ஒருத்தர்கிட்டையும் ஒருத்தர் பொய் சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நமக்கு தானே பிரச்சனையை வந்து உண்டாக்கும். சரி இதையே நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லி வச்சிடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, ரேவதி நீ இங்கேயே இரு, நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசி சமாளிக்க போகிறேன், நீ இங்கேயே இருக்கணும் சரியா கொஞ்சம் நேரத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வேக வேகமாக வராங்க. அத்தை என்னத்தை இங்கே வந்திருக்கீங்க? என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்லிக்காம கொல்லிக்காம இங்கே வந்திருக்கீங்க? இல்லை இவங்க கிட்ட பேசி ஏதாவது வந்து ஐடியா வாங்க முடியுமா தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. எனக்கு தோணுனது தான் மாப்பிள்ள, உங்களுக்கும் தோணியிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சூப்பராக தான் யோசிக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, நான் தான் ஆரம்பத்திலேயே இவங்களை வச்சு ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் எதுவுமே நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதை நினச்சாதான் வருத்தமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. விடுங்க மாப்பிள்ள, நீங்கள் கரெக்டாக தான் யோசிச்சிங்க, ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரேவதி பேரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவா. அப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சுன்னா நீங்கள் என் வீட்டு மாப்பிள்ளையே ஆக முடியுமா? நீங்கள் எவ்வளோ சொக்க தங்கம். நிச்சயம் பரமேஸ்வரியோட சொந்தக்காரனுக்கெல்லாம் நான் என் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கவே முடியாதுன்னு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லும்போது போலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ போகிறதா இருந்தால் போ. இப்போ ரேவதி வேறு இங்கே இருக்காங்களே, இப்போ ரேவதி விட்டுட்டு போக முடியாது. வாங்க மாப்பிள்ளை எதில் வந்தீங்கன்னொன்னே, இல்லை நான் என் ஃப்ரெண்டு கூட வந்தேன், நான் அவர் கூட வந்து போய்க்கிறேன், நீங்கள் போங்கன்னொன்னே அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா கிட்ட என்ன பேசினேன், அவங்க உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லணுங்கிற மாதிரி தான் மல்லிகா வச்சு சொல்லணுன்னாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்குமா சொல்லிக்கிட்டு உனக்கு புரியிறப்போ புரியும். மண்டபத்தில் மாயா மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து அவங்க மூலியமாக சொல்லணும்னு நீ ஆசைப்பட்டிய, அப்போனா அதெல்லாம் உண்மைதான் போல. அம்மாவும் இதுக்கு தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களா, இது எல்லாம் தெரிஞ்சிருந்து நான் தான் வந்து எதுவும் தெரியாமல் இப்படி யோசிச்சுட்டு இருந்தேனா, இதில் வேற உன் கூட வேற சண்டை போட்டுட்டு இருந்தேனா, எல்லாம் தெரியிறப்ப தெரியட்டும், நீ மாட்டுங்க வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, வெயிட் பண்ண தெரியும் சாமுண்டீஸ்வரி மாட்டு வந்துட போகிறாங்க, 10 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து திருப்பி கூப்பிட்றாங்க. என்ன கார்த்தி நீங்கள் இன்னும் போகலையா? இங்கே மல்லிகான்னு ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கல்ல. ஆ சொல்லுங்கள் தெரியும், அவங்களும் சூப்பராக பார்ப்பாங்க, அவங்க வேணால் பார்க்க சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் வேணாம், அவங்களுக்கு மகேஷ் இங்கே இருக்கிறேங்கிற விஷயம் கூட தெரியக்கூடாது, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரேவதியோட அம்மாவுக்கு தெரிஞ்சிடும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோன்னா, சரி கார்த்தி அப்போனா நான் வந்து பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தான் முன்கூட்டியே வந்து சொல்லிட்டீங்களே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. திருப்பியும் காரில் வந்து யாரும் பார்க்காத நேரம் பார்த்து ரேவதியும் நம்ம கார்த்தியும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இதை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துட்டாங்க. ஓ மாப்பிள்ளையும் ரேவதியும் ராசி ஆகிட்டாங்களா, ஓகே ஓகே ரொம்ப சந்தோஷம்தான், ஃப்ரெண்டுன்னு சொன்னது ரேவதியை தானா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி அழகழகான பொய்யெல்லாம் சொன்னால் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது மாப்பிள்ளை. சரி ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் இதை விட சந்தோஷம் என்ன இருக்குது, ரேவதி மனசில் மாப்பிள்ளைக்கான இடம் கிடச்சிருச்சு போல் அப்படின்னு அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி மாட்டுக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நானும் ஆசை ஆசையாக இங்கே வந்தேன், இங்கே வந்து பார்த்தா எல்லாமே வந்து தெரிஞ்சிரும், நமக்கான விடை கிடச்சிரும்னு நினச்சேன். ஆனால் அப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தானே இருக்கார், அதை நினச்சாதான் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் அந்தந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், சரியா, நம்ம அதுக்காக முயற்சி பண்ணலாம், ஆனால் முயற்சி கடைசி வரைக்கும் நம்ம பாதையில் கரெக்டாக போய்கிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடச்சிரும். நம்ம பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் காலம் இது, அதனால பொறுமையாக தான் இருக்கணும், நமக்கான விடை கிடைக்கிற வரைக்கும்னு கார்த்தி பேசுகிறாரு.